Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று இரண்டு அரசியல் கட்சியுடைய நிலைகளை ஜாதக ரீதியாக பார்த்திருக்கோம். அடுத்து ஒரு பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, எதிர்பார்ப்போடு இருக்கின்ற ஒரு கட்சி, அது பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா, ஆட்சி அமைக்கின்ற வகையில் அதனுடைய நிலைப்பாடு இருக்குமா, அந்த கட்சி தொடங்கிய நேரம் என்ன ராசி, என்ன லக்னம், இப்போ என்ன திசாபுத்தி நடக்குது, எந்த விதமான பலன்கள் அந்த கட்சிக்கு கிடைக்கும், முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் இல்லை. ஒரு கட்சி நடக்குதுன்னா ஒரு பிள்ளை குழந்தை பிறந்த மாதிரி தான். அந்த குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும் எல்லாத்தையுமே. எல்லாருமே எங்களை கேட்பாங்க, என்னங்க நீங்கள் அரசியல் மட்டும் ரொம்ப தெளிவாக பேசுகிறீங்கன்னு. ஏங்க அவங்க ஜாதகம் எங்கிட்ட இருக்குது, ஜாதகத்தை மையமாக வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் வானத்துலேருந்து குதிச்சில்லை, நாங்கள் ஜாதக ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் எந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கிறது அதை வச்சு பேசிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே தெரியாத சில சூட்சமங்கள் எங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா எல்லா ஜோதிடர்களுக்கும் பொதுவான விதி, எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, எங்கேயாவது குறை இருக்கும். அதே போல் எனக்கு தெரிந்த விஷயங்கள் அவருக்கு தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு தெரிந்த விஷயங்கள் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்படித்தான் பல ஜோதிடர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ எதை கவனிக்கணும், முக்கியமாக எதை கவனிக்கணும், அதை கவனிக்க தவறிடுறாங்க. அப்போ அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைகள் அல்ல தோஷங்கள் இருக்கிறதா, தோஷங்கள்னால் எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படும், இதெல்லாம் யாருமே புரிஞ்சிக்காம இந்த திசை நடக்குது, இந்த கோச்சாரத்தில் இந்த கிரகம் இங்கே வந்தாச்சு, இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, வந்து கொட்ட போறாரு. இப்போ எனக்கு நிறைய அதிர்ச்சிகரமான விஷயம்லாம் உள்வாங்கிட்டு இருக்கேன். கொட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி கொட்டுறாங்கன்னா, இந்த கிரகம் இங்கே சஞ்சரிக்கிறது, அதன் காரணமாக இந்த பலன்கள் கிடைக்கும் இவருக்கு என்று சொன்னால் நியாயம். நாளைக்கு சுபிட்சமாக போகுது, தங்க விலை ஏறப்போகுது, வைர விலை ஏறப்போகுது, சேமிப்பு உயரப்போகுது, ரெண்டாவது உங்கள் வீட்டில் வந்து வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, திருமணம் நடக்க போகுது. எதை வச்சு பேஸ் பண்ணி பேசுகிறாங்கன்னா அப்படி கொட்ட வேண்டியது. அது மக்களை சந்தோஷப்படுத்துகிறாங்களாம். இங்கே சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த துறை கிடையாதுங்க.
ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கர்மா இது. அப்போ இதற்குள் வந்த பிறகு முடிந்தவரை நம்ம இதை மாற்றிக்கணும். இதில் என்ன இருக்கு, யாருக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. ரெண்டாவது என்ன தோஷம் இருக்கு முதல்ல அதை பார்க்கணும். என்ன தோஷம் இருக்கு ஜாதகத்துக்குள்ள, அந்த தோஷத்திற்குரிய கிரக ஸ்தலங்கள் எதுவாக இருக்கிறது. ஏன்னா உடனே பரிகாரம் உடனே நம்ம ஆளுகளுக்கு அதான் ரொம்ப குஷி ஆயிடும். பரிகாரமே நாம செய்யறது கிடையாது, அந்த ஆலயத்தை தான் போய் பண்ணணும். புரியுதுங்களா? அந்தந்த ஆலயத்துக்கு தான் போகணும். தோஷங்களும் இருக்கும், யோகங்களும் இருக்கும். சரி, இப்பொழுது தவெக தொடங்கிய நாள் எப்படி, அதற்கு என்ன ராசி வருகிறது பார்க்கின்ற போது துலாம் ராசி. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் பிரம்மாண்டம் தவேக்காவர், அதே நேரத்தில் பெரிய அளவில் அடிவிழுந்தது எங்க கரூர் சம்பவம் போல. இப்போ நிறைய விஷயங்களை அவங்க வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா அடிபட்டு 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 இப்போ கொஞ்சம் மாற்றம் பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இந்த துலாம் ராசி என்று சொல்லப்படுகின்ற போது 11ஆம் இடத்தில் கேது இருக்காரு, நன்மைகளை கொடுத்து கொண்டிருப்பார், லாபத்தை வழங்கி கொண்டிருப்பார், ஒரு கௌரவத்தை கொடுத்து கொண்டிருப்பார். ஆனா 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனியும் ராகுவும். அப்ப தன்னை நம்பி வந்தவர்களை கைவிடக்கூடிய நிலை கூட ஏற்படலாம், அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திடக்கூடிய நிலை ஏற்படலாம், சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். புரியுங்களா? பூர்வ புண்ணிய ஸ்தானம், புரியுங்களா? இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய நிலை தாவேக்காவிற்கு இந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதான் முக்கியம். சரி, தேர்தல் வரப்போகின்ற நேரத்தில் 2026ஆம் ஆண்டு தாவேக்காவிற்கு எப்படி இருக்க போகிறது? ஒற்றை வரியில் எப்பொழுது 6ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு எல்லா விதமான தைரியம், யோகம், வேகம், புரியுங்களா? வழக்கு இருந்தால் வழக்கு வெற்றி, எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி, உடல்நிலையில் வெற்றி, ஜெயமாகும், பூர்ண குணமாகும், எதிர்ப்பு, போட்டி, பகை என்றிருந்த நிலையெல்லாம் மாறத் தொடங்கும். அப்ப 6ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கின்ற போது என்ன ஆகும்னா ஒரு பெரிய வெற்றி என்பது இருக்கும். அப்போ இதையும் நம்ம கவனிக்கணும். என்னன்னா ஜாதகத்தை சொல்ல வருகின்ற போது ஒரே ஒரு புள்ளியை மட்டும் நாங்கள் வைக்க மாட்டோம். அது அதிமுகவாகட்டும், திமுகவாகட்டும், தாவகவாகட்டும், நிறைய கட்சிகள் தொடங்கி காணாமல் போயிருக்கு. இந்த தேர்தலில் தவெகவுக்குரிய வாழ்வியலுக்குரிய தேர்தல் இது. எதிர்காலத்தில் கட்சி நீடிக்குமா, கட்சி இதோடு முடிவு பெறுமா என்பதற்குரிய ஆயுள் காலத்தை நிர்ணயிக்க வேண்டிய தேர்தல், நிர்ணயிக்க போகின்ற தேர்தல். அப்போ இந்த நேரத்தில் என்னன்னா, நாங்கள் ஆரம்பத்தில் மற்ற கட்சிகளுக்கு சொன்னது போல மார்ச் மாதம் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகின்ற குரு ராசியை பார்க்கிறார். இது ஒரு புள்ளி. அப்போ ராசிக்கு எப்பொழுது குரு பார்வை கிடைக்கிறதோ அந்த காலகட்டத்தில் அந்த ராசினருக்கோ அந்த ஜாதகத்திற்கோ யோகங்கள், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கிறார். அப்போ எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய, முன்னேறக்கூடிய, முன்னேற்றத்தை காணக்கூடிய நிலையெல்லாம் அந்த ஜாதகத்திற்கு உண்டு. இப்படி பார்க்கின்ற போது 11ஆம் இடத்தில் கேது, குருவுடைய பார்வை ராசிக்கு, ஆறாம் இடத்தில் சனி. 2026ஆம் ஆண்டில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் கொஞ்சம் எரிச்சலை கொடுக்கின்ற கட்சியாக தவெக இருக்கும். அந்த தலைவருடைய ஜாதகத்தை தனியா பார்ப்போம். இது இந்த கட்சிக்குரிய ஜாதகம். இந்த கட்சி ஜாதகம் இப்பொழுது 2026ஆம் ஆண்டு சாதகமாக இருக்கிறது. அதுக்காக நம்ம யார்ட்டையும் விலை போயிடல, இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இந்த நேரம் இந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் இருக்கிறது நம்ம பேசியிருக்கோம். அதிமுகவை பற்றி பேசுகின்ற போது மிகப்பெரிய யோகம் மூன்றாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கப் போகிறார் என்று பேசியிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த சனி பயிற்சி கொஞ்சம் பாதகமாக இருக்கும்னு பேசியிருக்கோம். இரண்டு கட்சிகளை விட தவெகவிற்கு இந்த காலகட்டம் 2026 என்பது மிக யோகமாக இருக்கிறது. தொடர்ந்து தம்பி சிவகுரு ரவி அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லட்டும்.
தவெக கட்சி ஜாதகம் இப்போதைக்கு சொல்ல போறேன். அதிமுகவுடைய ஜாதகம் சொல்லிட்டேன், திமுகவுடைய ஜாதகம் சொல்லிட்டேன். அது 76 ஆண்டு காலம் கடந்து போயிட்டு இருக்கு கட்சி ஆரம்பிச்சு. AIADMK 53 ஆண்டு காலம் கட்சி ஆரம்பிச்சு கடந்து போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நூற்றாண்டுகள் வரையற அதுக்குள்ள வருது. இது வந்து இன்னைக்கு தான் புதுசா வந்திருக்கு. அதாவது 2024 கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. துலாம் ராசி நல்ல ஒரு ராசி, சார் கூட இப்பதான் சொன்னார், நல்ல ஒரு ராசி. ஏன்னா 64 கலைகளுக்கு கூறியவர் சுக்கிரன், நல்ல ராசி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. மேஷ லக்னம், சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரங்கிறது ராகுவோட சாரபலம், சந்திரன் அங்க நிற்கிறார். அப்ப இந்த சுவாதின்ற இந்த நட்சத்திரம் எங்க பதிக்குதுன்னா, ராகு வந்து இந்த லக்னம் வந்து இந்த ஜாதகத்தினுடைய லக்னம், கட்சி ஆரம்பிச்ச ஜாதகம் இது. விஜய் ஜாதகம் இல்ல, விஜய் ஜாதகம் வந்து கட்சி ஆரம்பிச்ச ஜாதகம். விஜய் வந்து குத்து விளக்கு ஏத்தினாரு, அந்த ஜாதகம் இது. அப்ப அவர் பூஜை போட்டு திறந்த அந்த நாள் 2/2/2024 ஆரம்பிச்சது. ஜென்ம நட்சத்திரம் சுவாதி, மறுபடியும் சொல்றேன், ஜென்ம நட்சத்திரம் சுவாதி, துலா ராசி. அப்ப இந்த ராசியே அதிபதி யாருன்னா ராகு, அவர் தான் தசை ஆரம்பிக்கிறார். அந்த தசை தான் இப்ப போய்கிட்டு இருக்கு. இது மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்துக்கு யார் அதிபதினா செவ்வாய்.
அந்த செவ்வாய் குருவோட வீட்டில் இருக்கார், குரு செவ்வாவோட வீட்டில் இருக்கார். இது வந்து பரிவர்த்தனை. இது வந்து பரிவர்த்தனை யோகங்கிறது இவங்களுக்குள்ள தசை நடத்தினாதான் நம்ம யோகத்தை எடுக்க முடியும். ஆனா மாற்று கிரகம் தசை நடக்கும்போது அந்த யோகத்தை நம்ம விட்டுறணும். எல்லா ஜாதகத்திலையும் யோகம் இருக்குதான், ஆனா அதுக்காண்டிய திசைகள் வரும்போது அந்த யோகம் ஸ்பெண்ட் பண்ணும். அதை விட்டுட்டு எனக்கு இந்த ஜாதகத்துல நல்லா இருக்குது, இந்த ராசி நல்லா இருக்கலாம் எடுத்துட்டு வர முடியாது. அந்த தசா புத்தி தான் தீர்மானிக்கிறது, அந்த கர்மா தான். அப்ப இந்த ராகு தசை மீனத்துல இருக்கு. ஆனா மீனங்கிறது குருவோட வீடு. அந்த குரு ஆட்சி பலமா இருக்கிற மாதிரி தான். ஏன்னா பரிவர்த்தனை ஆட்சி தான், ஆனா அவங்க தசை நடத்தல. ஆனா அந்த குருவுக்கு 12ல மறையிற ராகு இருக்கக்கூடாது. ஏன்னா ராகுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேருது, எந்த கிரகம் அதோட தொடர்புல இருக்கு, இதுதான் விதி. ஆனா இந்த ராகு குருவோட வீட்டுல இருக்கார். ஆனா அந்த குருவுக்கு வீடு கொடுத்த, அதாவது எப்படின்னா ராகு குருவோட வீட்டுல இருக்காரு, ராகுக்கு வீடு கொடுத்த குரு ராகுக்கு 2ல இருக்காரு. ஆனா குருவுக்கு அவர் 12ல மறையிறார். இது வந்து அபத்துவமானது, இது யோகத்தை கொடுக்காது. இது வந்து எப்படின்னா இதுக்கு சொல்றேன் பாருங்க. அதுக்கடுத்து சனி வந்து 11ஆம் இடத்துல இருக்கு, ஆட்சி தான், பாதகாதிபதி, சரலக்னம். சரலக்னத்துக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி, சிர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி, உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. எதுக்காக இந்த பாதகாதிபதி கொண்டு வர பாருங்க. மிதுன லக்னத்துக்கு குரு 7 இருந்து தான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவை உயிரோட கொன்னுச்சு அந்த திசையில. இது எல்லாருக்கும் நாடு அறிஞ்சது தான், இதுதான் உண்மை. அப்ப இந்த பாதகாதிபதி குருவை பார்த்து குரு செயல்படாம விடுறார். அப்ப குரு யாரு? தனக்காரகன், புத்திரக்காரகன், உயிர்காரகன். நல்லா புரிஞ்சுங்க. குழந்தை, பணம், உயிர், இது எல்லாத்துக்கும் சனி போய் அந்த கர்மா கையை வைக்குது. சனி பார்க்க சர்வநாசம், சர்வ யோகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவரு பாதகாதிபதி. மீண்டும் சொல்றேன், பாதகாதிபதி. சனியுடைய பார்வை 3வது பார்வை, 7வது பார்வை, 10வது பார்வை. 7வது பார்வை எங்க பார்க்கிறாரு? சிம்மா, சிம்மாசனம், அரசு, அரசு பீடம், அதிகாரம், ஆளுமை, அந்த இடத்துல கை வைக்கிறார். கவுத்துட்டார் பாத்தீங்களா? ஆனால் தான் 100 அடி கொடி கம்பம் கவுருன்னு சொன்ன அதே மாதிரி நடந்தது. நானும் சார்லாம் போட்டிருக்கேன் வலைதளத்துல. அதே மாதிரி கார் உடஞ்சுது, பணத்தை கொடுத்தார். சினிமாவில் சம்பாரிச்சது சந்தோஷம்தான். ஆனா அரசியல்ல எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. எம்எல்ஏவா சம்பாரிச்சு பணம் வருது, வருமானம் வருது, எல்லாமே வருமானம் வரனால தான் சார் அரசியல் உள்ள வர முடியும். வருமானமே இல்லைன்னா அரசியல் தேவையே இல்லையே. எதுக்காக சொல்ல வரேன்னா, சினிமாவில் நடிச்ச காசை அரசியல் இது வரைக்கும் விட்டுட்டு தான் இருக்கார். அரசியல் இருந்து இவர் தான் சம்பாரிச்சார். இதுதான் மக்கள்கிட்ட நானும் சொல்றேன். அப்ப இந்த ஜாதகம் தசா புத்தி சரியில்லை, இந்த ராகு தசை இவருக்கு யோக பலன் கிடையாது. அதுக்கு அடுத்தது அவர் சொந்த வீடு, இந்த வீட்டுக்கே இந்த ராகு மறையிறார். அங்க பாருங்க, 8ல போய் மறையிறார் ராகு. 8ல இருந்து தசை ஆரம்பிக்கிறார். இது அரசாங்கம் அரசியல கொடுக்கக்கூடிய ராகு அந்த வீட்டுக்கு அவர் மறையிறும் போது அந்த வீட்டுக்கு எப்படி யோகத்தை கொடுப்பார்? அது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அந்த சூரியன் இந்த லக்னத்துக்கு 5 கூடிய புண்ணியாதிபதி, 5 கூடிய புண்ணியாதிபதி.
அந்த புண்ணியாதிபதி தன் வீட்டுக்கு அவரை 6ல மறைகிறார். சூரியனுக்கு 8ல அவர் வீடு இருக்குது. 6 8 இது வந்து விஸ்வாசகம் சஷ்டாஷ்டகம். சூரியன் மறையக்கூடாது. சூரியன் தான் அரசு, அரசு பீட அதிகாரம். இப்போ சொன்னார் இல்லையா, அதே தான் அவரே அந்த வீட்டுக்கு மறையிறார். சரி, அவர் தான் மறையிறாருன்னு பார்த்தா புதன் ஹெல்ப் பண்ணுவான் பார்த்தா இந்த நிபுணத்துவ யோகமே அங்கே வேலை செய்யல. அதனால்தான் புதன்கிழமையில அந்த கொடி உடையுது. இவர் கொடி ஏத்தினாரு, அந்த கொடி புதன்கிழமையில உடையுது, சூரிய ஓரையில உடையுது. சூரியன் ஏத்தாரான்றான். ராகுவை தன்னுடைய ஆதிக்கத்தை கையில் எடுத்துட்டு அவர் அதுதான் செய்யறார்.
பொறுமையா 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 பொறுமையா.
அப்ப அந்த சூரியன் தன்னுடைய அமைப்பை அங்க செயல்பட முடியல. அதாவது மேஷ லக்னத்துக்கு சூரியன் யோகாதிபதி, குரு யோகாதிபதி, செவ்வாய் யோகாதிபதி, செயல்படுத்த முடியல. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஏன் இதை சொல்றேன்னா, சனி வந்து உயிரை கொல்றான் பார்த்தீங்களா, இதுதான். அப்ப அந்த குருவை பார்க்கும்போது குரு தனக்காரகன், புத்திரக்காரகன், உயிர்காரகன், குழந்தைக்கெல்லாம் அவன் தான் அதிபதி. ஆனால் தான் குழந்தைங்களாம் இறந்தது. இதுதான் அந்த குருவுடைய காரகத்தை பூராத்தையும் ஆயிஷான் சனி. அப்ப சனி சூரியன் வீட்டையும் பார்க்கிறார். அதனால அரசியலுங்கிறது அங்க கேள்விக்குறியா நிக்குது. ஒண்ணு, நிறைய பேர் உயிர் இறந்தது சனிக்கிழமை தான் இறந்துருக்காங்க. அந்த சனி தன்னுடைய வேலையை ரகசியமா செய்யறான், சூட்சமா செய்யறான். இது பாருங்க, அதாங்க கர்மா. அப்ப இந்த சனி தன்னுடைய 10வது பார்வை 7வது பார்வை சூரியன் வீட்டை பார்த்து காலி பண்ணிட்டார். நீ ஏத்தாத நவரு அப்படின்ட்டார். அப்ப காரணம் என்ன, இந்த ராகு தசை முடியணும். இந்த ராகு தசையில இப்போதைக்கு யார் புத்தி போயிட்டு இருக்குன்னா புதனோட புத்தி போயிருக்கு. புதன் அசமாதிபதி, இந்த லக்னத்துக்கு 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி 6 கூடியவர், 3 கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு மறையிறாரு. 6 கூடிய ருண ரோக வம்பு வழக்கு சத்துரு ஸ்தானத்துக்கு பலமா இருக்கார். இங்க பாருங்க என்ன கூத்து பாருங்க. அப்ப 6க்கும் மறையில 3க்கும் மறையிறார். முயற்சி எடுக்கிற முயற்சியெல்லாம் தோல்வி. அவர் சொன்ன டைமுக்கு வரலன்னா இதுதான் இது ஒண்ணு. ரெண்டாவது இங்க பாருங்க, இந்த உப்ப பொது கோச்சாரத்துக்கு வரும் பாருங்க. துலா ராசி நல்ல ராசி தான், சார் கூட சொல்லியிருந்தார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ராசி நல்ல ராசி தான். 64 கலைகளுக்கு அவர் தான் சுக்கிரன் தான். அந்த வீட்டில் வந்தது நல்லது தான். ஆனால் பொது கோச்சாரத்தில் இப்போதைக்கு இந்த கட்சியினுடைய ஜாதகப்படி சொல்றேன், துலா ராசிக்கு இப்போதைக்கு குரு வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். யோகம்தான். 5 7 9 2ஆம் இடம் இருக்கலாம், 11ஆம் இடம் இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல வந்து வக்ரமா இருக்கக்கூடாது. எலெக்ஷன் வரைக்கும் வக்ரமா இருக்குது சார் குரு. இப்போ குரு வக்ரமா இருக்கு. அப்ப எப்பன்னா ஜனவரி பிப்ரவரி மார்ச் கடைசியில தான் வக்ரம் நிவர்த்தி ஆகுது, 10க்கு வரார். அப்ப ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இருந்து உண்டதுன்றது. அப்ப பிரச்சனைகளை கலப்பதுக்கு இங்க ரெடியா இருக்கார். எனக்கு இந்த ராகு தசை என்ன பயம்னா, ஏற்கனவே நிறைய உயிர் போயிருக்கு. இந்த எலெக்ஷன் முடியதுக்குள்ளார இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை உருவாமோன்றது இறைவனை தான் நான் வணங்குறேன். அதனால இந்த தசையினுடைய அமைப்பு இப்படிதான் இருக்கு. இது எதிர்பார்த்த ஒரு வெற்றியை கொடுக்குற அமைப்பா இல்லை, பிரச்சனையாக தான் இருக்கு. ஓம் நம சிவாய.
நாம் ஒரு தகவலை என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்னா, 2026 பிறக்கின்ற போது, தேர்தல் நடைபெறுகின்ற போது கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கிறார்கள், அதன் ரீதியாக எந்த விதமான பலன்களை அந்த கிரகங்கள் வழங்கிடப் போகிறார்கள், இது கோச்சார பலன்கள். இப்போ ஒரு தகவலை சொன்னார், எப்போ 10ஆம் இடத்துக்கு குரு வராருன்னா மே மாதம் 26ஆம் தேதி, அதுவரையிலும் 9ஆம் இடத்துல குரு இருக்கார். என்னது, இந்த ஜோதிடர்கள் எப்பொழுதுமே மனப்பாடமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு தகவல், எந்த கிரகம் எந்த நேரத்தில் எந்த இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார்கள், எப்பொழுது வக்கிரமாகிறார்கள், எந்த பார்வைகள் இருக்கிறது என்பது. இப்போது ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் சொல்லி ஆகணும். லக்கினம் என்று பார்த்தால், பிறந்த நேரம் என்று பார்த்தால், குழந்தை பிறந்த நேரத்தை பார்த்தால் 6ஆம் இடத்துல கேது இருக்காரு, அசைக்க முடியாது. சோதனை தான் கொடுப்பேன், சோதனை ஜெயிச்சுட்டு மேலே வருவேன். கரூர் சம்பவம் நடந்த அந்த நிமிடத்தில் அதற்கு அடுத்த நாளில், அதற்கு அடுத்த நாளில் இதோடு விஜய் ஒழிந்து விட்டார் என்று பேசுகிற உண்டு. எப்படிங்க, இனிமே தவெகவை கிடையாது என்று பேசுகிற உண்டு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறார் என்று நிறைய பேர் அங்கே போய் சங்கமித்துக் கொண்டிருக்கிறார் என்பது வெற்றி தோல்வியை பற்றி பிறகு பேசும். புரியுங்களா? இந்த கட்சிக்கு ஆயுள் உண்டா? கோச்சார ரீதியாக என்ன பலன்களை கிரகங்கள் செய்ய போகிறது? இப்போ பாதகாதிபதி சொல்லிட்டாரு. இப்போ ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, இப்போ கேந்திரத்தில் அமருகின்ற கிரகம் யோகத்தை கொடுத்தாக வேண்டும், அது ஒரு விதி இருக்குல்ல. அப்படி பாருங்க, ராசிக்கு 4ல சூரியன் இருக்கார். எப்போ இந்த குழந்தை ஜனித்த காலத்தில் ராசிக்கு 4இல் சூரியன், லக்னத்திற்கு 10இல் சூரியன். அப்ப 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி, அவர் பகை பெற்று இருந்தாலும் சரி 4ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் முடிஞ்சு போச்சுங்களா? இப்போ இந்த விஷயத்துல நான் போகவே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நேற்று நடந்தது இன்றைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியும். இந்த ஜோதிடன் என்ன சொல்லணும், நாளைக்கு என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும், கோச்சார ரீதியாக எந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கிறார்களோ அந்த இடத்திற்குரிய பலன்களை கொடுத்தே ஆகணும். புரியுங்களா? அதுவும் கர்மக்காரகன் சனி. அப்போ இந்த நீதிபதிக்குரிய வேலைகளை செய்யக்கூடிய சனி, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன ஐயா, உனக்கு வேண்டிய பலனை கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. இந்த நேரத்துல உனக்கு கெடுத்த, இந்த நேரத்துல உன்னை வாழ வைக்க போறேன். அது ஒரு அனுபவத்தை கொடுத்த, உனக்கு ஒரு இழப்பை கொடுத்த, படிப்பினை கொடுத்தேன். இப்ப நான் ஆரம்பத்துக்கு வரேன். உன்னை யாரெல்லாம் சிண்டி பார்த்தார்களோ, உனக்கு எதுவெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ, எதையெல்லாம் நீ சந்தித்தாயோ, அந்த அனைத்திலிருந்து நீ மீண்டு வெளியில் வருவதற்கு என்னுடைய வழிகாட்டுதல் உனக்கு உண்டு, என்னுடைய பலம் உனக்கு உண்டு. அப்போ மார்ச் மாதம் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். எங்கு? 5ஆம் இடத்துல. தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தில் இந்த தவெக என்ற கட்சிக்கு குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது.
6ஆம் இடத்திற்கு கோச்சார ரீதியாக சனி போகிறார். இப்போ எதிர்ப்புகளை சமாளித்திடக்கூடிய அளவிற்கு, எதிரிகளை பயமுறுத்திடக்கூடிய அளவிற்கு, அச்சத்தை கொடுத்திடக்கூடிய அளவிற்கு இந்த தவெகவின் நிலை 2026 இருக்கும். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லிட்டு வர ஒரு தகவலை, தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகின்ற நாள், வாக்கு எண்ணிக்கை நடைபெற போகின்ற நாள், இந்த 2 நாளில் யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது, அதேதான் இந்த எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்க போகுது, இவற்றையெல்லாம் பேச போகிறோம் அடுத்தடுத்த பதிவுகளில். இந்த பதிவு போதும் நினைக்கிற, ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த விதமான விமர்சனங்களாக இருந்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம், பதிவு போடலாம். நாம் பேசியிருப்பது முழுக்க முழுக்க கிரகங்களை மையமாக வைத்து மட்டும்தான், தனிப்பட்ட எந்த விதமான கருத்துகளும் கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.